இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா மோஜிசா நபி குளிப்பாட்டப்படுகின்றார்கள் நபி பிறந்தது முதல் நபி மரணிக்கின்ற அந்த குளிப்பாட்டும் தருணம் வரை நபியே சொல்லுகின்றார்கள் இன்னமின் கராமத்தியை அலைய அல்லாஹ் எனக்கு செய்த மிகப்பெரிய கருணை என்ன தெரியுமா லம் யரா அஹதுன் சௌஹதி என் மறைவிடத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது நபியினுடைய மிகப்பெரிய மோஜிசா என் மறைவிடத்தை யாரும் பார்த்தது கிடையாது யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம் உடனே அவருடைய டேட் ஆஃப் வாங்கி எந்த ஹாஸ்பிடல் கூப்பிட்டு நர்ஸுகள் டாக்டர்களை முன்னால் நிறுத்தி விடுவோம் எல்லாம் எடை போட்டு காட்டப்பட்டு விடும் உங்கள் மான மரியாதைகள் போய்விடும் ஒன்று பிறப்பில் அல்லது இறப்பிலாவது இறப்பிலாவது குளிப்பாட்டுகின்ற அந்த கசாலாவது உங்களுடைய